குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஏதோ திடீர்னு தமிழ்நாட்டு மீது அக்கறை இருப்பது போல, தமிழர்கள் மீது அக்கறை இருப்பது போல ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய bjp தலைவர்கள் திடீர்னு திருக்குறள் சொல்றாங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரியறதில்ல. திருக்குறளா வேற ஏதோ சொல்றாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு பேசுறாங்க. இருக்கட்டும், திருக்குறள் பேசுறாங்க. இங்க நம்ம ஊர்ல கவர்னர்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வேற அடிக்கடி திருக்குறள் சொல்லுவாரு, தத்துவங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக சொன்ன ஒன்று நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை வங்கத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இணையாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மீது பற்றும் அன்பும் பாசமும் மரியாதையும் வைத்து கொண்டாடக்கூடியவர்கள் தமிழர்கள். தமிழ்நாட்டுல தெற்குல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பிள்ளைகளுக்கு போஸ் என்று பெயர் வைத்திருப்போம் இல்லையா? நாங்க எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியும், அவருக்கு என்ன மரியாதை என்பது எங்களுக்கு தெரியும். எத்தனையோ அவருடைய படையிலே எத்தனையோ தமிழர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல வந்து அவருடைய பெருமையை பேசுங்கள், எங்களுக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் அதற்காக மகாத்மா காந்தி அவர்களை, அண்ணல் காந்தி அவர்களை குறைத்து பேசுவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய தியாகம், போராட்டம் என்ன என்பது அவர் இந்த உலகத்திற்கு அகிம்சை வழியிலே போராட்டம் என்ற கொடையை வழங்கிவிட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் நீங்க யாரு அப்படிங்கிறது கவர்னர் பேசின அந்த ஒரு வரியில தெரிஞ்சிருச்சு. நீங்க எல்லாம் கோட்சேக்கு சொந்தக்காரங்க இல்லையா? அதனால அப்படித்தான் பேசுவீங்க. ஆனால் நீங்கள் விதைக்க நினைக்கக்கூடிய அந்த கருத்துக்களை இங்கே கொண்டு வந்து திணிக்கக்கூடிய கருத்துக்களை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? ஒரு இந்தியா, ஒரு ரேஷன் கார்டு, ஒரு மொழி, ஒரு மதம் என்று எல்லாத்தையும், உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாது, கேரளாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாது, ஆந்திராக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி உடைச்சு இவங்க நம்மளுடைய அடையாளம் என்ன என்று நினைக்கிறார்களோ அதை தான் கொண்டு வந்து வைக்கணும் என்று நினைக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சி அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் முதல் மந்திரியாக இருந்த பொழுது, முதலமைச்சராக இருந்த பொழுது மாநில உரிமைகளை பற்றி நிறைய பேசுவார். ஆனால் இன்று பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நம்முடைய மாநிலத்திலிருந்து வாங்கக்கூடிய அந்த வரி, அந்த வரியிலிருந்து நியாயமா நமக்கு வந்து சேர வேண்டிய காசை கூட அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இதற்கு ஒரு உதாரணம், அந்த பிளானிங் கமிஷன் திட்டக்குழுவிலே எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும், என்ன எதுக்கு காசு எவ்வளவு கொடுக்கணுங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட அந்த குழு, அந்த குழுவின் தலைவராக இருந்த ரெட்டி அவர்களிடம், சுப்பிரமணியம் அவர்களிடமும் நம்முடைய பிரதமர் ஒரு கூட்டத்தை அழைத்து அவர்களிடம் பேசும் பொழுது அந்த குழு என்ன சொல்லுதுன்னா, மாநிலங்களுக்கு தர வேண்டிய தொகையை நாற்பத்தி ரெண்டு சதவீதமா உயர்த்தி தரணும். ஆனா பிரதமர் வேண்டாம், முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்தா போதும் அப்படின்னு அவங்க கிட்ட பேசிட்டு அடுத்த சில மாதங்களிலே அவர் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னா, மாநிலங்களுக்கு அதிகமாக உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்க இப்ப நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் மாநில அரசுகளுக்கான பணத்தை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார் என்றால், இத திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிலே சொல்லவில்லை. அந்த குழுவிலே இருந்த திரு ரெட்டி அவர்களும் சுப்பிரமணியம் அவர்களும் சமீபத்திலே இதை பற்றி வெளியே பேசி இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடியவர்கள் என்று நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், குஜராத்ல வெள்ளம் வருது, கோடிக்கணக்கான ரூபாய்களை அங்கே கொடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் சென்னையிலே வெள்ளம், மிகப்பெரிய அளவிலே பாதிப்புகள். அந்த பாதிப்பிலிருந்து தமிழ்நாடு வெளியே வருவதற்குள் தென் தென் மாவட்டங்களிலே வெள்ளம். அந்த தென் மாவட்டங்களிலே மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது தூத்துக்குடி, திருநெல்வேலி என்ற பகுதிகளெல்லாம் மிகப்பெரிய பாதிப்புகள். இந்த பகுதியிலே கூட மழை வெள்ளத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டு நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மத்திய நிதியமைச்சர் அவர்கள் வருகிறார்கள். அவங்க என்ன பண்றாங்க, சுத்தி பார்த்துட்டு கோயில் சுத்தமா இல்ல, அங்கே பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயருக்கு சம்பளம் போதவில்லை. இதுதான் அவங்களுடைய அக்கறை. இதையெல்லாம் சொல்லிவிட்டு டெல்லிக்கு சென்று விட்டார்கள். அதுக்கு பிறகு சென்னை வெள்ளத்துக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருகிறார். இங்கே தூத்துக்குடிக்கு, திருநெல்வேலிக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகிறார்கள். அதுக்கப்புறம் ஏதாவது காசு வந்ததா? இல்லை, ஒரு பைசா வரல. குஜராத்ல வெள்ளம், உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது பிரச்சனைனா காசை கொண்டு போய் கொட்டி தருவீர்கள். ஆனால் உங்களுக்கு அதிகமாக வருமானம் ஈட்டி தரக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க அவர்களுக்கு உதவி செய்ய வர மாட்டீர்கள். இதுதான் இப்ப சமீபத்துல இங்க ஒரு bjp தலைவர் இருக்காரு. அவர் சொல்றாரு, மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் எல்லாம், ஒன்றிய அரசு திட்டங்கள் எல்லாம் நம்ம நிறுத்துறோம்னு, சரியா செயல்படுத்தலன்னு. இங்க சகோதரிகள் இருப்பீங்க, சகோதரர்களும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகக்கூடியவர்கள் இங்கே பல பேர் இருப்பாங்க. அந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே காசு வந்து எத்தனை மாசம் ஆகும்? எங்க போனாலும் காசு ஏறல, காசு ஏறல, வேலை செய்கிறோம், காசு ஏறவில்லை, நூறு நாள் வேலையே கிடைக்கல. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் நூறு நாள் வேலை திட்டத்துல நூறு நாள் யாருக்கும் வேலை கொடுக்கறது இல்லை. இந்த திட்டத்தை, நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நாம, ஒன்றிய அரசாங்கமா? சாதாரண சாமானிய மக்களுக்கு வேலை இல்லாமல் கிராமப்புறங்களிலே கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது. ஆனா அந்த வேலை திட்டத்திற்கு தரக்கூடிய காசை ஒவ்வொரு ஆண்டும் குறைத்து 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 இன்று இந்த பட்ஜெட்ல, போன பட்ஜெட்ல அறுபதாயிரம் கோடி தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு. நான் டிசம்பர் மாதம் நடந்த பாராளுமன்றத்திலே ஒரு கேள்வி எழுப்பினேன். தமிழ்நாட்டுக்கு நீங்க டிசம்பர், இப்ப இல்ல, தமிழ் டிசம்பர் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தர வேண்டிய பணம் எவ்வளவு?
முன்னூத்தி அறுபத்தி ஏழு கோடின்னு அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பதில் சொல்கிறார். இங்க இருக்கக்கூடிய தலைவர் நம்ம திட்டத்தை நிறுத்துறோம். இப்படி பொய் பிரச்சாரங்கள் எதை எடுத்தாலும், வாட்ஸ்அப் எடுத்தாலும் சரி, சோசியல் மீடியாவும் எடுத்தாலும் சரி, பத்திரிகையாளர்கிட்ட பேசும் பொழுதும் சரி, தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை முன்வைத்து ஏதோ இவங்க ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு இங்க எந்த பூஜையும் நடத்தக்கூடாது, யாரும் கோயிலுக்கே போட போகக்கூடாது, பூட்டிடணும் அப்படின்னு நம்முடைய அரசு சொன்னது போல அந்த அளவிற்கு ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக அப்படி எதுவும் சொல்லப்படவில்லை, யார் வேணாலும் பூஜை பண்ணலாம், யார் வேணாலும் கோயிலுக்கு போலாம். ஏன்னா இவங்கெல்லாம் பேசுவாங்க, கோயிலை அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்களின் காலத்திலிருந்து இன்று தளபதியின் காலம் வரை உண்மையாக அந்த கோயிலுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள், அந்த கோயிலின் சொத்துக்களை பாதுகாப்பவர்கள் நாம். அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவர்கள் நாம். அந்த கோயில்களில் ஒழுங்கா குடமுழுக்கு நடக்குதுன்னா அது நம்முடைய ஆட்சி காலத்தில் தான். இதுல பெரும்பான்மையான இந்துக்களுக்கு எதிரி என்று ஒரு பொய் பிரச்சாரம். நேற்று கன்னியாகுமரியில கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்கினோம். அந்த பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசிய அமைச்சர், இந்த பகுதியில இருக்கக்கூடிய bjp நம்ம கோயிலுக்கு எதிராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று குடமுழுக்கு கணக்கை எல்லாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார். நான் பேசிய பொழுது ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், இன்னைக்கு பட்டா வழங்குறோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, எத்தனை பேர் இந்துக்கள் என்று. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அந்த கையை உயர்த்தியவர்கள் இந்துக்கள். அப்ப நீங்க பொய் சொல்லி நான் தான் உங்களுக்கு நான் தான் உங்களுக்குன்னு வெள்ளம் வந்தா கூட காசை கொடுக்க மாட்டீங்க, நம்ம பிள்ளைங்களை படிக்க விட மாட்டீங்க. தொடர்ந்து அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் அந்த பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், யாரும் ஒடுக்கப்படக்கூடாது. எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும், எல்லாருக்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பட்டாக்களாக இருக்கட்டும், மாதம் சகோதரிகள் தரக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை திட்டமாக இருக்கட்டும், மேற்படிப்பிலே படிக்க வேண்டும் என்று கனவோடு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு வரக்கூடிய பெண்களுக்கான அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், இது எல்லாருக்கும் பயன்பட வேண்டும் என்ற வகையிலே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. அதே போல் மக்களுக்கான ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே உருவாக்கப்பட வேண்டும். அந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்சி மாற்றப்பட்டால்தான் இந்த மாநிலத்திற்கான உரிமைகள் கிடைக்கும், நம்முடைய மொழி காப்பாற்றப்படும், நம்முடைய பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கல்விக் கொள்கை திட்டம் கொண்டு வராங்க, அதுக்கும் நுழைவு தேர்வு, எல்லாத்துக்கும் எல்லா கல்லூரிக்கும் நுழைவு தேர்வு. ஆக மொத்தம் நம்ம பிள்ளைங்க கல்லூரிக்கு போகக்கூடாது, இதுதான் அவர்களுடைய கனவு திட்டம். அதனால தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு, தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி மத்தியிலே தூக்கி எறியப்பட வேண்டும். அது தூக்கி எறியப்பட்டு ஒரு நல்லாட்சி நம்முடைய முதல்வர் அவர்கள் கனவு காணக்கூடிய ஒரு ஆட்சி, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நினைத்த ஒரு ஆட்சி, உருவாக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு ஆட்சி, மாநிலங்களின் உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி, நமக்கு நியாயமாக வழங்க வேண்டிய நிதியை வழங்கக்கூடிய ஒரு ஆட்சி, நம் மொழியை, நம் கலாச்சாரத்தை, நம்முடைய சரித்திரத்தை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி மத்தியிலே உருவாக வேண்டும். வரக்கூடிய தேர்தல் என்பது தமிழ்நாட்டிலே நம்முடைய பங்களிப்பாக நாற்பதற்கு நாற்பதாக இருக்க வேண்டும் என்பதிலே நாம் கவனமாக இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மத்தியிலே ஒரு கூட்டாட்சியை உருவாக்கி காட்ட வேண்டும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.